கும்பராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 எவ்வாறு ஆகுன்னு பார்க்கலாமா? நல்லாயிருக்கும். சரி, ஏழரை சனி சொல்கிறாங்களே, பாத சனின்னு சொல்கிறாங்களே, குடும்ப சனின்னு சொல்கிறாங்களே, அதனால் எனக்கு ஏதாவது சிக்கல் வருமா? ஏற்கனவே 5 வருஷமாக ஏழரை சனி தான் இருக்கீங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு பெரிய வீழ்ச்சியெல்லாம் கொடுக்கல. சின்ன சின்ன உபாதைகள், அந்த உராய்வு கூட இல்லை அப்படின்னா அப்புறம் ஏழரை சனிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இந்த 5 ஆண்டு காலங்களில் நிறைய கும்பராசி என்பவர்கள் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, வாங்கின நிலத்தில் வீடு கட்டுவது, பொருள் சேர்ப்பது, முதலீடுகள் பெருக்குவது, வியாபாரத்தில் ஈடுபடுவது, இதெல்லாம் கூட அப்ஸ் அண்ட் டவுனில் இருந்தாலும் கூட அந்த மாதிரி பெனிஃபிட் எல்லாம் நம்ம கொடுத்தாரு. அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. அதாவது தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத யாரோ செஞ்ச தவறுக்கு நாம் ஆளாகிறது, பழிபால் ஆளாகிறது, இதை மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கறது, வழக்குகளை சந்திப்பது, தேவையற்ற ஒரு பொருளுக்கு நம்ம பொருளை செலவு பண்ணுவது, தேவையில்லாத பழிக்கு ஆளாவது, வீண் சில விரைய செலவு, இதெல்லாம் நீங்கள் சந்திச்சே ஆகணும்.